அன்ப உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் சஞ்சாரங்களின் படி தெளிவாகவும் விரிவாகவும் தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபால் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி ஏதாவது ஒரு சிந்தனை மனசுல இருந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும் எல்லாம் சிறப்பா முடிச்சுட்டு வந்து உட்கார்ந்தா கூட செஞ்சது கரெக்டா இருக்குமா அப்படின்னு ஏதோ ஒரு சிந்தனை உங்களுக்கு மனசுல இருக்கும் கால புருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சக உங்களை புரிஞ்சவங்க சில பேர் இருப்பாங்க புரியாதவங்க பல பேர் இருப்பாங்க புரியாதவங்க புரியாதவங்களாவே இருக்கட்டும் உங்களை புரிஞ்சவங்களை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில வெற்றி பெற முயற்சி செய்யுங்க அவங்க ஏன் என்ன புரிஞ்சுக்கல அவங்களுக்கு ஏன் நம்ம தப்பாவே தெரியறோம் தானே இருக்கேன் நான் ரியலா தானே இருக்கேன் என்னையே அவங்க புரிஞ்சுக்கல இந்த மாதிரி எண்ண ஓட்டத்தை விட்டுட்டு உங்களை புரிஞ்சவங்களை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு போங்க ஏன்னா உங்களை புரியாத நபரை எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் விருச்சகராசி அன்பர்களால உங்களை மத்தவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது அது உண்மை அதனால உங்க கூட பயணிக்கிற அன்பான பண்பான பாசமான நபர்கள் யாருங்கிறத அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு நீங்களே உணர்ந்துக்கோங்க விருச்சகராசிலேயே அதிகப்படியான போராட்டங்களையும் தாக்கங்களையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னா அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் கடந்த நவம்பர் எண்டில இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் எண்டில இருந்தே தற்போது வரை என்ன செய்யறதுன்னு தெரியல நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம குழப்பத்திலேயே இருக்கீங்க உங்க தாயோடைய உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயமும் சரி உங்களுடைய மன அழுத்தமும் சரி உங்களை அதிகமாக டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிருக்கும் அந்த டிப்ரெஷன் கவலை வருத்தம் எல்லாமே உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதல் வெளியேறி நீங்க மகிழ்ச்சியா செயல்பட போறீங்க வரக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் புத்தாண்டு பிறந்த முதல் கிரகநிலைகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா சப்போர்ட் வரக்க போறாங்க சுகஸ்தானத்துல இருந்த சனி பகவான் பயிற்சியாகி பஞ்சமஸ்தானத்துக்கு போயிட்டார் அதாவது அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு விலகிடுச்சு அடிப்படை கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போகணும்னு ஆசைப்பட்டு படிக்காம நின்னவங்க கூட இனிமே காலேஜ் போவீங்க விருச்சக ராசி மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி எந்த வயதினரா இருந்தாலும் சரி நீங்க செய்யும் பணியை சிறப்பா செய்து நீங்க செய்யும் வேலைய உங்களை விட யாரும் பெஸ்டா செய்ய முடியாதுன்னு மற்றவங்க சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுவீங்க விருச்சக ராசி பெண்கள் தன்னுடைய வாழ்க்கைய ஏண்டா வாழறோம் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா நம்மள உடன் பிறந்தவர்கள் புரிஞ்சுக்கல கணவரும் புரிஞ்சுக்கல மனைவியும் புரிஞ்சுக்கல அப்படின்னு எல்லாம் வருத்தப்பட்டு இருக்கீங்க இல்லையா கூட இருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்கலன்னு வருத்தப்படுறீங்க இல்லையா அந்த வருத்தங்கள் இனி உங்களுக்கு நீங்கும் இந்த புத்தாண்டு முதல் மாற்றம் உண்டு ஜூன் மாதத்துக்கு மேல மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு நூறு சதவீதம் உண்டு திருமண விஷயங்கள்ல மகிழ்ச்சி கிடைக்கும் திருமண ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங் அதிகரிக்கும் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமா இந்த ஓராண்டு காலகட்டத்துக்குள்ள நீங்க எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நிச்சயம் நிச்சயமா நடக்கும் நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் தங்க நகைகள் வாங்குவீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கு இந்த ஆண்டுல நீண்ட காலமா உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது பணம் அந்த தடையும் இனி விலகும் நீங்க யாருக்கிட்டையாவது நம்பி பணம் கொடுத்திருப்பீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியாவது அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க அந்த உதவியே உங்களுக்கு உபத்திரவமா மாறி இருந்தது இல்லையா நீங்க கொடுத்த பணத்தை திரும்ப கொடுக்காம நீங்க வாங்கிய கடனை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்காக இப்ப நீங்க கடன் கட்டிட்டு இருக்கீங்க இல்லையா மத்தவங்களுக்கு பரிதாபப்பட்டு பாவப்பட்டு நீங்க பாவமா இன்னைக்கு நிக்கிறீங்க இல்லையா அந்த நிலை இனிமே மாறும் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாத்தனவங்க திரும்பவும் தானா வந்து உங்ககிட்ட பணம் கொடுப்பாங்க இனிமே ஸ்டெப் எடுங்க உங்க கைவிட்டு போன பணம் நிச்சயம் உங்க கைக்கு வந்து சேரும் இனிமே யாருக்கும் பரிதாபப்படாதீங்க யாரை பார்த்தும் பாவப்படாதீங்க இனிமே யாருக்குமே எப்பவுமே ராசி அன்பர்கள் கடன் மட்டும் கொடுக்காதீங்க ஏன் ராசி அன்பர்கள் மத்தவங்களுக்கு கடன் உதவிகள் செய்யக்கூடாது அதுக்கு என்ன காரணம்னா உங்க ராசியே தான் கால புருஷ தத்துவனுக்கு எட்டாம் இடம் உங்க ராசி எட்டாம் இடம் கடன் ஸ்தானம் அதே மாதிரி ஆறாம் பாவகம் ருணரோக ரோக சத்ரு ஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் உங்க ராசி அதிபதியான செவ்வாயே உங்க ராசிக்கு ஆறாம் ராசி அங்க போய் ஆட்சி ஆறார் அதுவும் அவருடைய தானே மேஷமும் இங்க இருக்க செவ்வாய் தான் அங்க இருக்க செவ்வாயும் உங்க ராசி அதிபதி கடன் ஸ்தானத்துக்கும் அதிபதிங்கிறதுனால நீங்க யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அல்லது மத்தவங்க கிட்ட கடன் வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு பணம் கொடுத்தீங்கனாலும் சரி அந்த பணத்தை நீங்க தான் கட்டணும் கொடுத்த பணம் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப வராது அப்படி திரும்ப வருதுன்னா நீங்க நிறைய போராட்டம் பண்ற மாதிரி இருக்கும் நிறைய போராடி பிரச்சனை பண்ணி அப்படிதான் உங்க பணத்தை திரும்ப வாங்கணுமே தவிர அவ்வளோ ஈஸியா நீங்க கொடுத்த பணம் திரும்ப வராது இதனால் வரைக்கும் நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த அனுபவமும் இருந்திருக்கும் கண்டிப்பா நிறைய இடங்கள்ல நீங்க பணம் வாங்கி கொடுத்துட்டு நீங்க அவஸ்தப்பட்டிருப்பீங்க அப்படி அவஸ்தப்பட்டவங்களா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க உங்க ராசி அதிபதி செவ்வாய் மேஷத்துக்கு நான்காம் இடம் கடகம் அங்க போய் நீச்சம் ஆவார் சுகஸ்தானத்துல தனக்கு சுகஸ்தானத்துல நான்காம் இடத்துல இந்த உங்க ராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் ஆறதுனால ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு உங்க வீட்டை வித்தோ இடத்த வித்தோ இல்லை உங்கள் வண்டி வாகனங்களை விற்றோ இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சம்பந்தமான விரயங்களை ஏற்படுத்தி தான் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த கடனை நீங்கள் கட்டுற மாதிரியான சூழல் வரும் அதனால் வாழ்க்கை முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க உங்கள் பணத்தையும் கடனை கொடுக்காதீங்க அடுத்தவங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க ஏன்னா மனசளவில் நீங்கள் டிப்ரெஷன் ஆகிட்டீங்கன்னா உங்களை ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க அதனால் மனசளவில் நீங்கள் டிப்ரெஷன் ஆகாதீங்க எதையுமே பெருசாக குழப்பிக்காதீங்க உங்களால் முடியாதுன்னு ஒரு விஷயம் கிடையாதுங்கிறத மனசார நம்புங்க எல்லாரையும் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு அந்த சக்தி உங்களுக்கு கிரக நிலைகள் ஆட்டோமேட்டிக்காவே கொடுத்துருக்கு நிறைய ரகசியங்கள் நிறைய திறமைகள் உங்களுக்குள்ளேயே புதஞ்சிருக்கு அதை பயன்படுத்திக்கிறவங்க உங்களை சுத்தி இருக்காங்க உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நிறைய பேர் உங்களை சுத்தி முன்னேறாங்க ஏன்னா விருச்சகராசி அன்பர்களோட யார் வேலை பார்த்தாலும் அந்த வேலை பார்க்கறவங்களுக்கு சிரமம் இல்லாம வேலை நடக்கும் கவலை இல்லாம வேலை நடக்கும் ஏன்னா விருச்சகராசி அன்பர்கள் சிறப்பா அந்த வேலையை செஞ்சு கொடுத்துருவீங்க அதனால் உங்கள் கூட இருக்கவங்க இதை மட்டும் கொஞ்சம் செஞ்சுருங்களேன் இதை மட்டும் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருங்களேன் அப்படின்னு நிறைய இடங்களில் உங்களை ஈஸியாக வேலை வாங்கிப்பாங்க நீங்கள் கற்றுக் கொடுத்தவங்க மேல் இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க ஆனால் நீங்கள் அதே ஸ்டேஜ்லேயே இருப்பீங்க ஆனால் அந்த நிலை மாறி இனிமே நீங்களும் ஒரு முன்னேற்றகரமான பாதையை நோக்கி நகருவீங்க அதுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதல் ரொம்ப சப்போர்ட்டிவாகவே இருக்க போகிறாங்க இனி குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் குடும்ப ரகசியங்கள் பாதுகாக்கப்படணும் குடும்ப ரகசியங்களை குடும்ப விஷயங்களை யார்கிட்டையும் வெளியில சொல்லாதீங்க மற்றவங்களுடைய விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு ஆனா வண்டி வாகனங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா போகணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது மனசு அலைப்பாய விடாம செல்போன் பேசாம குடிச்சிட்டு வண்டி ஓட்டாம கவனமா நிதானமா வண்டி ஓட்டுங்க விருச்சகராசி பெண்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துறதா இருந்தா ரொம்ப எச்சரிக்கையா பயன்படுத்துங்க ஏன்னா சமூக வலைதளம் சார்ந்த விஷயங்கள்ல கூட வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி நகைகள் வாங்கக்கூடிய யோகம் விருச்சகராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பா நிறையவே உண்டு நல்ல காலம் உங்களுக்கு பிறந்தாச்சு இந்த காலகட்டத்தை சிறப்பா பயன்படுத்திக்கோங்க நிச்சயமா வெற்றி உண்டு விருச்சகராசி அன்பர்கள் இந்த புத்தாண்டு காலகட்டத்துல என்ன வழிபாடு செஞ்சா உங்களுக்கு சிறப்பு உண்டாகும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது மிக மிக யோகம் ராமேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யறது சிவ வழிபாடு செய்யறது சிறப்பு பாபநாசம் கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு கடல் சார்ந்த பகுதிகளில் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி முழுமனதோட வழிபாடு செய்யறது மூலமா உங்க நிலையில உச்சத்தை அடையக்கூடிய அமைப்பு யோகம் அற்புதமா உண்டு வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் பண்ணும் எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருங்குறிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்